குஷ்பு இட்லி தான் வேணும்னு சொல்லி ஒரே அடம் பிடிக்கிறாங்க எல்லாரும். சரி, நம்மளும் எப்படி தான் குஷ்பு இட்லி செஞ்சு நல்லா இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கிலோ இட்லி அரிசி கடையில் வாங்கியிருக்கேன். ரேஷன் இட்லி அரிசி, அதாவது அந்த அரிசி கிடையாது, கடையில் வாங்கி. ஏன்னா குஷ்பு இட்லி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பந்து மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால நான் கடையில் வாங்கி ஒரு கிலோ வந்து ஊற போட்டிருக்கேன். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னா, நானூறு உளுந்து, ஒரு கிலோ இட்லி அரிசிக்கு நானூறு உளுந்து ஊற போட்டிருக்கேன். அப்புறம் என்னன்னா ஜவ்வரிசி வேணும். முக்கியமா ஜவ்வரிசி வந்து குஷ்பு இட்லிக்கு இருநூறு கிராம் போட்டிருக்கேன். இதுதான் வந்து இன்னைக்கு நான் வந்து இட்லிக்கு ஊற போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா அந்த உளுந்து மட்டும் நானூறு உளுந்து போடக்கூடாது, ஒரு இருநூத்தி ஐம்பது போட்டிருந்தாலும் பரவாயில்ல. அது என்னாச்சுன்னா பிறகு பாருங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி தண்ணி ஊற்றி ஊற போட்டுருவோம். எப்பவும் போல ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அது மாதிரி வந்து ஒரு எண்ணெய் பாட்டில் தெரியுதா, அது என்னன்னு பாத்தீங்கன்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் கடைசியா முக்கியமா தேவைப்படும், அதனால விளக்கெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நல்லா அரிசி உளுந்து ஜவ்வரிசி எல்லாம் ஊறிடுச்சு. கிரைண்டர்ல முதல்ல வந்து உளுந்து அரைச்சிப்போம். கொஞ்சம் கொஞ்சமா உளுந்து போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு தடவை தான் நான் போட போறேன் இந்த உளுந்தை. ஏன்னா ஒரே தடவை வந்து போட முடியாது, அது ரொம்ப அதிகமா அடிச்சிடும், அந்த வெளியெல்லாம் ஆயிடும். அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியா போட்டுக்கிறேன். முதல்ல ஒரு கால் கிலோ அளவு உளுந்து போட்டு நல்லா தண்ணி தெளிச்சு தெளிச்சு நல்லா அரைப்போம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி தெளிச்சு விட்டுடுவோம். இன்னைக்கு எங்க வீட்டுல நயன்தாரா குட்டிக்குமே நைட்டு இட்லி தாங்க. ஏன்னா நிறைய மீந்துடுச்சு, அதனால நயன்தாரா குட்டிக்கு இட்லியில நல்லா சட்னி ஊத்தி அவளுக்கு கொடுத்தனா அவ பசியில வந்து எப்படி இருந்தாலுமே சாப்பிட்டுட்டா. ஏன் பசினா அவ குட்டி போட்டிருக்கிறதுனால அவளுக்கு இப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமா பசி எடுக்கும். அதனால நம்ம என்ன கொடுத்தாலுமே சாப்பிடுவாங்க. இப்ப சாம்பார் சாப்பாடு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க, மீன் கறிலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. உளுந்து நல்லா மஞ்சிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்ப நல்லா பந்து மாதிரி கிளம்பி இருக்கு பாருங்க உளுந்து. முன்னாடி நான் சொன்ன மாதிரி உளுந்து வந்து அரைக்கும் போது தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைக்கணும், ஒரேடியா தண்ணி ஊத்திடக்கூடாது. எல்லா உளுந்துமே போட்டுருவோம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுருவோம். நல்லா மஞ்சிருச்சு. இதையும் நம்ம வந்து வலிச்சு எடுத்துக்கலாம். உளுந்து தான் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன், நம்ம இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். ஒரு கிலோ அரிசியுமே ஒரே அந்த கல்லுலேயே போட்டுடலாம்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு தடவை தான் அரைப்பேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் சரி கம்மியாக தானே இருக்காம இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரே தடவையே போட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஜவ்வரிசியை வந்து நம்ம ஊற வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஜவ்வரிசியும் இந்த அரிசியோட முதல்ல சேர்த்துடணும்.
ஜவ்வரிசியை கொட்டிடுவோம், எல்லாத்தையுமே போட்டுருவோம். குஷ்பு இட்லிக்கு முக்கியமாக ஜவ்வரிசி தான் நினைக்கிறேன். எல்லாத்தையுமே அள்ளி போட்டுருவோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதோட இந்த கிரைண்டர் நல்லா ஓடிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா மஞ்சு வரணும். கொர கொரப்பாக நம்ம மைய விடக்கூடாது, நல்லா நைஸாக மையணும். நல்லா வலிச்சு விட்ருவோம். நல்லா அரைச்ச பிறகு நம்ம ஒன்றா கலக்கிக்கலாம். நைட் வந்து சட்னி சூப்பராக இருந்ததுங்க. இந்த இட்லிக்கு செம்ம டேஸ்டாக இருந்தது. கார சட்னி, அதாவது வெங்காய சட்னின்னு சொல்லிக்கலாம். அந்த சட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், புளி, காஞ்ச மிளகாய், உப்பு தாளிக்கணும். இவ்வளோதாங்க. செம்ம டேஸ்டாக இருந்தது இந்த இட்லிக்கு. கொஞ்சம் கூட பூண்டு போடவே இல்லை. அது மாதிரி ஒரு தக்காளி பழமும் வைக்கல. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது சட்னிக்கும் இந்த இட்லிக்கும். எல்லா மாவுமே வலிச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக கல் உப்பு கொஞ்சம் போட்டுடுவோம். இப்போ விளக்கெண்ணெய் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, அது ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். நல்லா மாவு நல்லா பந்தாட்டம் இருக்குல்ல. தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, நம்ம கட்டியாக இருக்கணும் மாவு. நல்லா கலக்கி தனியாக எடுத்து எட்ட வச்சுருவோம். நைட்டுக்கு எடுத்துக்கலாம். இது பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும், புளிச்சு வர வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சட்னி தாளிச்சிருவோம். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்க. நான் சோடா மாவே கலக்கலை. நாங்கள் எப்பவுமே சோடா மாவு போட மாட்டோம். கொஞ்சம் மாவு தனியாக எடுத்துக்கலாம், நிறைய இருக்கு. அப்புறம் நல்லா கலக்கணும்னா கீழே ஊற்றிடும். அதனால கொஞ்சம் மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். எல்லா மாவுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துப்போம். நல்லா கலக்கிக்கலாம். உப்புலாம் திட்டமாக தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே நல்லா உப்பு போட்டு கரைச்சி தான் வச்சுருக்கோம். தண்ணி முதல்ல ஊற்றவே கூடாது, ரொம்ப கெட்டியாக தான் இருக்கணும் மாவு இந்த குஷ்பு இட்லிக்கு. இதுதான் இதுக்கு மேலே இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் தான் கடைசியாக தெரிய போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி வெந்த பிறகு நல்லா எப்படி புசு புசுன்னு இருக்குதா இல்லை வடை மாதிரி சப்பை ஆயிடுச்சான்னு நம்ம பார்க்கலாம். எல்லா மாவுமே ஊற்றியாச்சு பாருங்க. இன்னைக்கு துணி போட்டு இட்லி ஊற்றல, எண்ணெய் தடவி தான் இட்லி ஊற்றிருக்கேன். இன்னும் மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதாங்க, மூடியை போட்டு விட்டுடுவோம். இட்லி நல்லா வேகட்டும். இட்லி ரொம்ப நேரம் வேகக்கூடாது, அஞ்சே நிமிஷம் தான். ஏன்னா நல்லா பசையாட்டம் இருக்குல்ல மாவு, நல்லா பஞ்சு மாதிரி அப்படியே, அதனால வந்து அஞ்சே நிமிஷத்துலேயே வெந்துடும். சீக்கிரம் எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக குஷ்பு இட்லி கொஞ்சம் சப்பையாக போயிடுச்சுங்க. ஏன் சப்பையாக போயிடுச்சுன்னா உளுந்து மாவு நிறையா போயிடுச்சு. இதுதான் இப்போதைக்கு உள்ள பிரச்சனை. என்ன ஒன்று, உளுந்து வந்து நானூறு உளுந்து போடக்கூடாது. எப்பயுமே ஒரு கிலோ அரிசிக்கு நாங்கள்லாம் வந்து நூறு உளுந்து தான் போடுவோம். பாசிப்பருப்பை ஊற போட்டிருக்கோம் பாருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறுனதை நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே எடுத்து வச்சுப்போம். எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கு பாருங்க அந்த பருப்பு. நயன்தாரா குட்டி தான் நினைக்கிறா, என்னடா பருப்பெல்லாம் ஊற போட்டு வச்சிருக்காங்க, நம்ம இன்னைக்கு தொலைஞ்சோம் அப்படின்னு நினைச்சிருக்கா. சிறுபருப்பு கூட நல்லா பத்து காஞ்ச மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா, தயிர் நல்லா ஒரு ரெண்டு கப்பு தயிர், வெறும் மிளகாய், இஞ்சி, உப்பு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம தாளிப்பு கரண்டியில். கடுகு, உளுத்தம்பருப்பு, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா பெருங்காயத்தூள், அது கூட கருவேப்பிலை போட்டு அப்படியே தாளிச்சு ஊற்றிக்கலாம். கலக்கிக்கலாம். இட்லி வந்து சுட்டு கொடுத்தா ஆளாளுக்கு ஒன்று தான் சாப்பிட்டாங்க, ரொம்ப சாப்பிடல. ஆனால் அதை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பருப்பு உருண்டை குழம்பு வச்சு கதையை முடிச்சிட்டேங்க. அது எப்படின்னா பருப்பு மாதிரியே இருக்கு, பருப்பு தானே அது, அதனால உருண்டை குழம்பு வச்சிருவோம்னு சொல்லி பருப்பு உருண்டை குழம்பு வச்சுட்டேன். இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாது. அது மாதிரி ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் நல்லது இல்லையா, அதனால நான் வந்து இன்னைக்கு ஒரு நாள் ட்ரை பண்ணியிருக்கேன். மூடி போட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்க. இதை வந்து நம்ம வெங்காய சட்னி, அதாவது நல்லா காரசாரமான ஒரு சட்னி அரைச்சி தொட்டுட்டு சாப்பிட போறோம். இந்த வெங்காய சட்னி வந்து நல்லா காரம் சாரமாக இருக்கும், புளிப்போட சேர்த்து செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் பாசிப்பருப்பு இட்லியோட எங்கள் வீட்டில் வேலை முடிஞ்சது. அது மாதிரி மதியத்துக்கு மீன் குழம்பு, இருக்கிற எல்லா காய்கறியுமே போட்டுருவோம் மீன் குழம்புல. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாமே போட்டு ஒரு மீன் குழம்பு வெளியில் அடுப்பில் வச்சுக்கலாம் இன்னைக்கு. அது மாதிரி முருங்கைக்காய் போட்டு எறா நல்லா கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முந்நூறு ரூபாய்க்கு எறா வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆஞ்சி எடுக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கழுவி வச்சிருக்க மீன் எடுத்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம்.
எல்லா மீனுமே போட்டுருவோம். கொஞ்சம் நிறைய தான் இருக்கு, ஆனால் எல்லா மீனுமே போட்டுருவோம். மீதி இருந்தால் நயன்தாரா குட்டி சாப்பிடுவா, அதனால எல்லாத்தையுமே போட்டாச்சு. கடைசியாக மாங்காய் போட்டு இறக்கிக்கலாம். பார்த்தீங்களா, மீன் குழம்பு வாசனை மட்டும் எப்படி தெரியும்னு தெரியாது. அவளுடைய குட்டி எல்லாத்தையும் உள்ள அப்படியே போட்டுட்டு எங்கே வந்து இருக்கா பாருங்க. ஏன்னா மீன் குழம்பு வைக்கிறாங்களா காலையில பாசிப்பருப்பு இட்லி சுட்டோம் இல்லையா, அதில் அவளுக்கு பிடிக்கல. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா எறா நல்லா ஆஞ்சி கழுவி எடுத்து வந்திருக்கேன். எதுக்குன்னா முருங்கைக்காய் கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்றதுக்கு. பாதி எறா தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். கையளவு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம்லாம் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கணும், பிறகு ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த முருங்கைக்காய் கூட எறா போட்டு சாப்பிட்டோம்னா. எல்லா முருங்கைக்காயும் போட்டாச்சு. நாலு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நயன்தாரா குட்டிக்கு இன்னைக்கு ஜாலி தான் மதியத்துக்கு. மீன் இருக்குது, எறா இருக்குது, அப்புறம் என்ன, நல்லா சாப்பிடுவாங்க இன்னைக்கு. கொஞ்சமாக குழம்பு தூளாவது இல்லைன்னா வெறும் மிளகாய் தூளாவது சேர்த்துப்போம். நல்லா அப்படியே கிண்டி விட்டுப்போம். நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக போட்டு இப்போ நாலு கிளறு கிளறி விட்டிங்கன்னா இந்த முருங்கைக்காய் எறா வாசனையே அப்படியே பிடிச்சிக்கிட்டே சாப்பாடு சாப்பிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா நாலு கிளறு மறுபடியும் கிளறி விட்டுக்கலாம். மண் சட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிச்சிடும், அதனால தான். நல்லா வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆன உடனே நம்ம இறக்கிடலாம். முருங்கைக்காய் வந்து ரொம்ப உடையக்கூடாது. இப்போ சோறு போட்டுக்கலாம். இது வந்து நயன்தாரா குட்டிக்கு கொஞ்சமாக போட்டுப்போம். நயன்தாரா குட்டிக்கு சாப்பாடு வச்சுட்டு அடுத்த நாள் பார்க்கலாம் வீடியோவில் வாங்க. கருப்பு உளுந்து, தக்காளி பழம் இது மட்டுமே. அது கூட நம்ம என்னென்ன வந்து வதக்கி அரைச்சி சாப்பிட்டுருக்கோன்றது தான். நல்லா ஒரு மண் சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் தூ கூடுதலாக ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது மாதிரி சீரகம் கொஞ்சமாக போட்டுப்போம். நல்லா ஒரு பத்து பூண்டு பல்லு, ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், இதை நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு கருப்பு உளுந்து கொஞ்சம், அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா கருப்பு உளுந்து நல்லா பொரிஞ்சு வாசனை வர வரைக்கும் வதக்கிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் காரம் வேணும்னாலும் நம்ம வந்து அந்த காஞ்ச மிளகாயில கூடுதலாக வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து காரம் கம்மியாக தான் வச்சிருக்கேன். நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கிட்டேன் பாருங்க. நல்லா வாசனை வந்த வரைக்கும் வதக்கிட்ட பிறகு ஒரு மூணு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அந்த மண் சட்டிக்குள்ள போட்டுருவோம். நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம்.
பூண்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுப்போம், நிறைய போடக்கூடாது. கடுகு அந்த மாதிரி கம்மியாக தான் போடணும். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்க. இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம வந்து அரைக்க போகிறோம். நல்லா வதங்கி வந்தது அப்படியே எடுத்து வச்சுக்கலாமா? மிக்சி ஜாரில் எடுத்துருவோம். அதே எண்ணெயிலே தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு இல்லையா, அதே எண்ணெயிலே தாளிச்சிடுவோம். சூடு ஆறின பிறகு நல்லா அரைச்சிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. அது மாதிரி கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கூடுதலாக போட்டு நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். வதக்கி நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலாம் நல்லா அப்படியே மொறுமொறுன்னு ஆயிடும் இல்லையா, அப்போ வந்து அரைச்சி வச்ச தக்காளி உளுந்து சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே தூக்கி ஊற்றிடுவோம். இப்போ மாவை நல்லா கலக்கி தோசை ஊற்றிக்கலாம். முதல் தோசை எங்கள் வீட்டில் யாருமே அதிகம் சாப்பிட மாட்டாங்க, அதனால முதல் தோசை கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கலாம். ரெண்டாவது தோசைல மெல்லிசா ஊற்றிப்போம். தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இன்னொரு கரண்டி ஊற்றிக்கலாம். நல்லா மாவு தேய்ச்சி விடுவோம் பாருங்க. மாவு வந்து நல்லா தோசை ரவுண்டாக ஊற்றணும். அவ்வளோதான். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். மாவு நல்லா கலக்கிக்கலாம். இட்லி மாவு எப்பவுமே தோசை ஊற்றுறோம்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். தோசை திருப்பி போட்டுப்போம். இப்போ இன்னொரு தோசை எவ்வளோ மெல்லிசாக ஊற்றிருக்கோம் பாருங்க. திருப்பி போட வேணாம், அப்படியே மடிச்சிருவோம். அவ்வளோதான், தோசையும் சுட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு தோசை ஊற்றிப்போம் இன்னும். ஏன்னா ரொம்ப மெல்லிசா இருக்கு இல்லையா, ஒரு மூணு தோசையாவது ஊற்றி கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த தோசைக்கு சாப்பிடும்போது. பூண்டு வந்து ஆனால் எப்பவுமே கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம் இந்த மாதிரி ஒரு சட்னி அரைக்கும் போது. அவ்வளோதாங்க, தோசை வேலை முடிஞ்சு போச்சு. நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி தோசைக்கு இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. ஆனால் நாங்கள் இன்னைக்கு முதல் முறையாக இந்த மாதிரி உளுந்து வச்சு அரைச்சிருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. தோசை எவ்வளோ அழகாக மெல்லிசா வருது பாருங்க. சில டயத்துல தான் ரொம்ப மெல்லிசா வரும். சில மா சில நேரத்தில் என்ன பண்ணோம்னா தோசை பிஞ்சு பிஞ்சு வந்துடும். இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லாமே நல்லா அழகா வந்துச்சு தோசை. அவ்வளோதாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா சட்னி? நயன்தாரா குட்டிக்கு தோசை பிடிக்கும், ஆனால் வந்து மீன் வச்சு தான் அவங்க சாப்பிடுவாங்க எப்போவுமே. கொஞ்சமாக சட்னி ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குது. நான் வந்து இப்போ சாப்பிட போகிறேன். அந்த மாதிரி வந்து மதியம் என்ன செஞ்சு சாப்பிட்ருக்கோம், என்ன குழம்பு வச்சுருக்கோம்னா சூறை மீன் குழம்பு, சூறை மீன் பொரிச்சு கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி சரி உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து காலை வேலையை ஆரம்பிக்கணும் இல்லையா? காலையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து தக்காளி சட்னி, கார சட்னி சொல்லலாம், வெங்காய சட்னின்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி சட்னி கிடையாது. இது வந்து ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கோம்ல, நல்லா காரசாரமாக கொஞ்சம் தண்ணியாக அப்படியே இட்லி மேலே தாராளமாக ஊற்றுவாங்க பாருங்க, அவங்க மனசு மாதிரியே ஊற்றுவாங்க சட்னி நிறையா. அந்த ரோட்டு கடை சட்னி தான் இன்னைக்கு நாங்கள் இட்லிக்கு காலையில் செஞ்சு சுட சுட சாப்பிட்ருக்கோங்க. நயன்தாரா குட்டிக்கு வந்து கொடுக்கல, அதுங்க குட்டிங்க எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு இப்போ நான் வந்து காலையிலேயே வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, காஞ்ச மிளகாய் இவ்வளோதான். இப்போ மாவு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் உப்பு போட்டு அப்படியே கலக்கியே வச்சுட்டேன். இது வந்து காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு இல்லையா? இந்த மாவை நல்லா கலக்கி இட்லி ஊற்றணும். கல் உப்பு தான் போட்டு நான் எப்போவுமே இட்லி மாவு கூட கலந்து வச்சிருவேன். அதனால வந்து நாலு கலக்கு கலக்குனா அழகாக வந்து இட்லி மாவு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு இப்போ சட்னி ரெடி பண்ணுவோம். அது மாதிரி வந்து சோடா மாவு எப்பவுமே நாங்கள் இட்லிக்கு போடவே மாட்டோங்க. சோடா மாவு போட்டாலே பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நம்ம வந்து முதல்ல காஞ்ச மிளகாய் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஜீரகம் கொஞ்சமாக போட்டுப்போம். அது மாதிரி வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் அது மாதிரி சேர்த்துப்போம். பூண்டு பல் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம மிக்சியில் முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துட்டு வந்து நம்ம ஒரு மண் சட்டியில் ஊற்றி வச்சுப்போம். இப்போ தக்காளி பழத்தை அதே மிக்சி ஜாரில் அப்படியே அரைச்சி எடுத்துட்டு வந்து அதையும் ஒரு மண் சட்டியில் அப்படியே ஊற்றி வச்சுக்கலாமா? அப்படியே ஊற்றி வச்சுப்போம். இட்லி நல்லா வெந்துட்டு இருக்கு. கொஞ்சமாக மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக போட்டுப்போம். அது மாதிரி வந்து கொஞ்சம் ஜீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணுங்க. நல்லா அப்படியே நாலு கலக்கு கலக்கிக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கடைசியாக வந்து கொத்தமல்லி தலையை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம்னா இந்த ரோட்டு கடை சட்னிக்கு வந்து ருசியை அதிகமாக தரதே அந்த கொத்தமல்லி தலை தாங்க. இப்போ நம்ம அரைச்சி முதல்ல எடுத்துட்டு வந்தோம் இல்லையா வெங்காயம், அதை அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டு ரெண்டு கொதி வந்த பிறகுதான் நம்ம தக்காளி பழம் அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா அதை சேர்த்துப்போம். நல்லா கலக்கிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் இருக்கணும். நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்துருச்சு பாருங்க.
நல்லா கொதி வந்த பிறகு நம்ம என்ன பண்ண போறோம்னா, தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதை ஊற்ற போகிறோம். இட்லி நல்லா வெந்துடுச்சு, கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ள இந்த வேலை பார்க்கறதுக்குள்ள இந்த நயன்தாரா குட்டியோடைய குட்டிங்க எல்லாம் என்ன பண்ணுதுன்னா கையாமையா கையாமைன்னு கத்திக்கிட்டே கிடக்குதுங்க, கத்திக்கிட்டே இருக்குது. எல்லாம் வந்து இந்த கருப்பா இருக்கான் பாருங்க, அவன் மட்டுமே நல்லா அழகா ஜூட்டியா இருக்கான். அது மாதிரி வந்து நம்ம குரல் கேட்டா அவன் மட்டும் வந்துடுறான், வாழை நல்லா ஆட்டுறான். இவங்கெல்லாம் வந்து இன்னும் வாழை ஆட்டவே இன்னும் கத்துக்கல இவங்க ரெண்டு பேரும். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்த தக்காளி பழத்தை அந்த வெங்காயத்தோட ரெண்டு கொதி வந்த பிறகு ஊத்திட வேண்டியதான். ஊத்தி நல்லா கலக்கிக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம் பாருங்க. இவ்வளவுதாங்க. நல்லா ஒரு நாலு கொதி வரட்டும். நம்ம கூடுதலா கொஞ்சம் தண்ணி, அதாவது ரோட்டு கடையில எவ்வளவு மனசு தாராளமா நம்மளுக்கு சட்னி ஊற்றுவாங்க, தண்ணியை கலந்து ஊற்றுவாங்க போல, அது மாதிரி நம்மளும் கொஞ்சம் தண்ணி கூடுதலா ஊத்திக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது பாருங்க. கடைசியா சின்ன சின்னதா கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சிருக்கோம் பாரு, அதை போட்டுக்கலாங்க. இந்த கொத்தமல்லி தழை போட்ட பிறகுதான் இந்த சட்னியோட வாசனையே செம்மையா இருக்குது. நல்லா கலக்கிப்போம். இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இவ்வளவுதாங்க எங்க வீட்டுல காலையில இட்லிக்கு சட்னி சூப்பரா இருந்தது. அந்த மாதிரி வந்து நம்ம மறுநாள், அதாவது காலையில என்ன இட்லிக்கு சட்னி செஞ்சு சாப்பிட்றத பிறகு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இட்லி சாப்பிட போறேன். ஒரு நாலு இட்லி வச்சுக்கலாம். நல்லா கலக்கி விட்டு சட்னி அப்படியே இட்லி மேலே நல்லா எல்லாமே ஒரு நாலு கரண்டி எல்லா இட்லியும் நினைகிற மாதிரி நாலு கரண்டி சட்னி தூக்கி ஊற்றிக்கலாம். காஷ்மீரி மிளகாய் வைக்கலாம், ஆனால் அது எங்களுக்கு பிடிக்க மாட்டேதுங்க. அந்த காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு மாதிரி மர மரன்னு இருக்குது. அதனால கலர் இல்லைனாலும் பரவாயில்ல, ருசியாக இருந்தால் போதுன்ற மாதிரி நாங்கள் இந்த காஞ்ச மிளகாவை வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட மாட்டோம் அடிக்கடி. இவங்கெல்லாம் எது மேலே ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. ஏய் வாங்க, நான் சாப்பிட போறேன் வாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம சாப்பிடும் போது தட்டில் வந்து வாய் வச்சிடறாங்க டக்குன்னு ஓடியாந்து. அப்போ வந்து காரமாக இருக்கும் போது ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்க. அதனால இவங்களெல்லாம் வந்து உள்ள அனுப்பிட்டு நம்ம வந்து பொறுமையா சாப்பிட போறோங்க. நீங்க என்ன காலையில சாப்பிட்டீங்கன்றத மறக்காம சொல்லுங்க. என்னடி என்னடி வேணும், போங்க எல்லாம் உள்ள. அவங்க அம்மா வந்து இவங்க மூணு பேரையுமே பார்த்துக்கிட்டே தான் இருப்பா, விடவே மாட்டா. அந்த மாதிரி இவளுக்கு வந்து நயன்தாரா குட்டிக்கு வீடியோ எடுத்தாலே எப்பவுமே பிடிக்காதுங்க. முருங்கைக்கீரையை தண்ணியில நல்லா அப்படியே கழுவி எடுத்து வச்சுப்போம். ஒரு மண் சட்டில கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி இஞ்சி கொஞ்சம் கூடுதலா போட்டுட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு கொஞ்சம் போட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதை அப்படியே அந்த மண் சட்டில போட்டு நல்லா அப்படியே எப்பவுமே நம்ம வந்து முருங்கைக்கீரை தோட்டு இல்லையா அதை மாதிரி கொஞ்சம் அப்படியே தோட்டிக்கலாம். நல்லா வேகட்டும், தண்ணிலாம் ஊற்றவே கூடாது. அப்படியே நல்லா அப்படியே அப்படியே பெரட்டி விடுவோம். நல்லா பெரட்டி விடுவோம் பாருங்க.
நல்லா அப்படியே வதங்கி வந்த பிறகுதான் இதை வந்து மிக்சி ஜார்ல நல்லா அரைக்கணும். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. கை எடுக்காம கிளறிட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா மண் சட்டி அடி பிடிச்சிரும். கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கணும். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜார்ல எடுத்து வச்சுப்போமா. நல்லா சூடு ஆறுன பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு என்ன பண்ண போறோம்னா, ரவை ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ரவை எடுத்துப்போம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ரவை எடுத்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மைதா ஒரு கரண்டி அளவு எடுத்துப்போம். அதே மாதிரி அரிசி மாவு கொஞ்சமா, மிளகு, சீரகம். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்த முருங்கைக்கீரையை அப்படியே அந்த நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, மைதா மாவு, அது மாதிரி அரிசி மாவு, ரவை அதோட சேர்த்துற வேண்டியதான். நல்லா கூடுதலா தண்ணி ஊத்திக்கலாம். ஆனா நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள இவங்க மூணு பேரையும் பாருங்கங்க, மூணுமே ஆண் குட்டிங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்காங்க. அது மாதிரி வந்து மூணு பேருக்குமே வந்து பேரும் வச்சிருக்கோம். அப்புறம் சொல்ற மூணு பேரோட பேருமே. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் எவ்வளவு அழகா விளையாடுறாங்க பாருங்க. எந்த ஒரு கஷ்டமே இல்லாம விளையாண்டுட்டு இருக்காங்க இவங்க. இவங்க நல்லபடியா ஒரு ஒரு வீட்டுக்கு கொடுக்கணும், அது பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப பாத்தீங்கன்னா பெருங்காயத்தூள் நல்லா கொஞ்சம் கூடுதலா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா கலக்கிக்கலாம். அதுக்குள்ள ப்ரௌனிய பாருங்க, எங்க வந்திருக்காங்க பாருங்க, கிச்சன்ல விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுடைய தட்டெல்லாம் மோந்து மோந்து பாக்குறாங்க இவங்க. நீ இப்பெல்லாம் வந்து எதுவுமே சாப்பிட மாட்ட, உனக்கு ஒன்றும் பல்லே வரல, நீ என்னத்துக்கு உங்க அம்மா தட்டெல்லாம் போய் எட்டி பாக்குற அப்படின்னு சொல்லி இந்த ப்ரௌனியை கொஞ்சம் அப்படியே தொருத்தி அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டு இப்ப பாத்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை ரவா தோசை மாவை நல்லா கலக்கிக்கணுங்க. அதுதான் வேலை. ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து தோசை ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்ப நல்லா கலக்கிக்கலாம் பாருங்க. அந்த பெருங்காயம்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். இஞ்சி வாசனை சூப்பரா இருக்கும் இந்த ரவா தோசையில. நல்லா இருந்துச்சுங்க உண்மையிலேயே. ஆனா என்ன, நல்லா காரசாரமான ஒரு சட்னி வேணும். ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு நேரம் இல்லை. அதனால வந்து அப்படியே சாம்பார், நேற்று அரைச்ச தே தேங்காய் சட்னி இருந்தது, அதையே நான் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ரவா தோசைக்கு எப்பயுமே தண்ணியா இருக்கணும் இல்லையா மாவு. அதனால நல்லா தண்ணியா கலக்கி ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக அப்படியே நறுக்கி தோசைக்கல்லில் சும்மா அப்படியே எண்ணெயில வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுப்போம். நல்லா வதக்கின பிறகு அந்த மாவுல தூக்கி கொட்டி கலக்கி எடுத்து வைக்கிறது தான் இன்னைக்கு வேலை. நல்லா இருந்ததுங்க. ரொம்ப உடம்புக்கு சத்தானது இல்லையா முருங்கைக்கீரை. அதனால இப்படி நம்ம தோசை ஊற்றி சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் நான் பசங்களுக்கு முதல் முறையா ட்ரை பண்ணி கொடுத்துருக்குறேன். அம்மா நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்கும் உடம்புக்கு. இப்பயும் சொல்றேன், ரொம்ப ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை. அதனால நீங்க இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. எப்பவுமே ஒரே மாதிரியே இட்லி மாவு தோசையை அரைச்சி அரைச்சி சாப்பிட்றதை விட
இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் இப்போ வெங்காயத்தை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நாலு கலக்கு கலக்கி அப்படியே மூடி போட்டு வைக்கணும். இதுதான் முக்கியமான வேலை. முடிஞ்சிருச்சு. நயன்தாரா குட்டி சொல்கிறா, அம்மா மதியமாவது மீன் ஏதாவது பொரிச்சு தருவியா அப்படின்ற மாதிரி கேட்குறா. சரி சரி பொரிச்சு தரேன்ற மாதிரி அவளுக்கும் சொல்லிட்டு இப்போ இந்த மாவை அப்படியே நல்லா கரைச்சி எடுத்துட்டு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். சரி பிறகு பார்த்துக்கலாம். மூடியை போட்டு விட்டுடுவோம். மாவை திறந்து பார்க்கலாம். ரவெல்லாம் நல்லா ஊறி இருக்கு. தோசைக்கல் நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு சூடு பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். தண்ணிலாம் ரொம்ப திட்டமாக தான் இருக்குது, அதனால் இதுவே போதும்னு நினைக்கிறேன். நல்லா தோசைக்கல் சூடாயிடுச்சு. அப்படியே ஊற்றி பார்ப்போமா? நல்லா வருது. கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரை சாம்பாருக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், பூண்டு எல்லாமே நல்லா வெந்துட்டு இருக்கு. நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்க. இப்போ நம்ம கழுவி வச்ச முருங்கைக்கீரையை அப்படியே அது கூட சேர்த்துருவோம். இதில் முக்கியமாக வந்து முருங்கை பூவு நிறைய இருக்கு. அப்படியே முருங்கை பூவுமே இந்த சாம்பாரோட போட்டாச்சு. சாம்பாருக்கு தோசை நல்லா முருகலாக வர வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம இந்த சாம்பார் வேலையை பார்க்கலாம். முருகலாயிடுச்சு பாருங்க. நல்லா அழகாக வருது பாருங்க, ஈஸியாக நல்லா இருக்குல்ல. சாம்பாரை மூடி போட்டுருவோம். இப்போ இந்த தோசை நல்லா முருகலாகி நல்லா வெந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்ப்போம் முதல் தோசை எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. நயன்தாரா குட்டிக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, அதனால அவளுக்கு வந்து நான் கொடுக்கல. திருப்பி போட்டுக்கலாம் தோசையை. ரெண்டாவது தோசை என்ன கொஞ்சம் நேரம் எடுத்துக்குது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. சாம்பாருக்கு பருப்பை ஊற்றிக்கலாம். நல்லா வேக போட்டு நல்லா கிடஞ்சி வச்சிருக்க பருப்பை எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே அதில் ஊற்றிடுவோம். ஒரு தோசை காலி ஆயிடுச்சு. இது மறு தோசை எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இருக்குல்ல, மெல்லிசா அழகாக மொறு மொறுன்னு இருக்கு. அவ்வளோதாங்க. அப்படியே எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக ஒரு தோசை ஊற்றிக்கலாம். இப்போதைக்கு காலையில் எல்லாரும் சூடாக சாப்பிடும்போது ஊற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார் நல்லா தலை தலைன்னு கொதிச்சுட்டு இருக்கு. கொஞ்சம் மாவு இருக்குது. இது வந்து பிறகு நைட்டு கூட கொஞ்சம் தேவைப்படும் இல்லையா, அதனால எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே ஊற்றிக்கிட்டே இருக்க முடியாது, அதனால தான். இவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் காலையிலேயே முருங்கைக்கீரை ரவா தோசையோட முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் என்ன காலையில் சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை மறக்காமல் சொல்லுங்கள்.